ஓம் ஸ்ரீ குருப்பியோ நமஹ. ஓம் கம் கணபதையே நமஹ. நம்ம sri niketan வலைதளம் வாயிலாக முருகப்பெருமானுடைய சஹஸ்ரநாமத்திலிருந்து தினம் ஒரு நாமாவளியை சிந்திச்சுருக்கோம். இன்றைய தினம் 110வது நாமாவளியாக ஓம் ருஜுமார்க பிரதர்ஷனாய நமஹ. முருகப்பெருமான நல்வழியை காட்டுபவர்க்கு நமஸ்காரம் அப்படின்னு வர்ணிக்கிறது. நம்ம ருஜு அப்படின்னா நேர்மையான, நாணயமான, கபடமற்ற அப்படின்ற அர்த்தத்தை கொடுக்கக்கூடியது. அப்படி எல்லா உயிர்களுக்கும் நேர்வழி, அதாவது நல்வழியை காட்டக்கூடிய சக்தி இறைவன். அதனால்தான் குருவடிவாகி குவளையம் தன்னில் திருவடி வைத்து திறம் இது பொருளென வாடா வகைதான் மகிழ்ந்து எனக்கருளி அப்படின்னு விநாயகப் பெருமான ஔவையார் அழகாக வர்ணிப்பார். அது மாதிரி குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே அப்படின்னு அருணகிரிநாத சுவாமிகள் வர்ணிப்பார். அப்படி இறைவன் குருவடிவாகி வழிகாட்டியாக இருந்து ஒவ்வொரு உயிரையும் மேலான உயர்கதிக்கு அழைத்து செல்லக்கூடிய சக்தி, நமக்கு இந்த பூமியில் நமக்கு எல்லாம் தேவையோ அதெல்லாம் கொடுத்து மேலான பாக்கியத்தையும் கொடுக்கக்கூடியவர் பரம்பொருள். அப்படி நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய அந்த குறையின் காரணமாக ஒவ்வொரு உயிர்கிட்ட இருக்கக்கூடிய மும்மலங்கள், ஆணவம், கர்மம், மாயை, இந்த மும்மலத்தின் பயனாக ஒவ்வொரு உயிரும் பல துன்பங்களில் உழன்று திருப்பி ஜனனம் எடுத்துகிட்டே இருக்குது. அதனால தான் எழுகடல் மணலை அளவிடினும் அதிகம் எனது இடர் பிறவி அவதாரம் அப்படின்னா பாடுவார். அப்படி எத்தனையோ பிறப்பு எடுக்கக்கூடியது. காரணம் அந்த ஞானத்தை அடையாததால் பிறப்பானது வந்துட்டே இருக்குது. அப்போ அந்த ஞானத்தை அடையிறதுக்கு நம்ம என்ன பண்ணணும்னா நம்மளுடைய மனதை, புத்தியை இறைவனிடத்தில் செலுத்தணும். அதாவது கந்தர் அலங்காரத்தில் அழகாக சொல்லுவார், புத்தியை வாங்கி நின் பாதாம்புயத்திற் புகட்டி அன்பால் முக்தியை வாங்க அறிகின்றிலேன், முதுசூர் நடுங்க சக்தியை வாங்க தரமோ, குவடு தவிடுபட குத்திய காங்கேயனே வினையேற்கு என் குறித்தனையே அப்படின்னுவார். அதாவது இந்த வினையின் பயனாக முருகப்பெருமானுடைய அந்த சக்தியை உணர்ந்து தேவையற்ற அந்த தீநெறிகளில் போகாமல் அவருடைய பாதத்தில் சரணாகதி அடைந்து முக்தின்னு சொல்லக்கூடிய அந்த வீடு பெற்று உய்வதற்கு அடியேன் அறியவில்லை. ஏன்னா முருகன் எப்பேற்பட்டவர்னா அசுர சக்திக்கும் அனுகிரகம் பண்ணக்கூடியவர். அப்பேற்பட்ட அந்த இறைவன் அவரை சரணாகதி அடையும் பொழுது நமக்கு எல்லா பாக்கியத்தையும் தானாக கொடுப்பார். அதை தான் இந்த கந்தர் அலங்காரத்தில் கேட்கும்பொழுது, காங்கேயனே புத்தியை உமது திருவடியில் செலுத்தி மூல மலத்தை ஒடுக்கி வீட்டின்பத்தை என்று பெறுவேனோ, அப்பேற்பட்ட அந்த பாக்கியத்தை அருள் புரிவீர் அப்படின்னு இந்த பாட்டில் அழகாக கேட்குறார். அப்படி இறைவன் எல்லா உயிர்களுக்கும் நல்வழியை காட்டக்கூடிய சக்தியாக விளங்கக்கூடியவர். அதனால்தான் இறைவனை பிரான் அப்படின்னுவார். பிரான் அப்படின்னா எம்பிரான் அப்படின்னா என்ன அர்த்தம்னா பிரியாதவன் அர்த்தம். உயிரிடத்திலிருந்து எப்பொழுதும் பிரியாமல் ஞானத்தோடு கலந்து இருப்பார். அறிவொன்றற நின்று அறிவார் அறிவில் பிரிவு ஒன்று அற நின்ற பிரான் அப்படின்னு அனுபூதியில் வர்ணிப்பார். அப்படி பிரான்னா பிரியாதவன் அப்படின்னுவார். பாம்பன் சுவாமிகள் இதுக்கு அவ்வளோ அழகாக விளக்கம் கொடுப்பார். அப்படி இறைவன் நல்வழியை காட்டுவதற்காக ஒவ்வொரு உயிருக்கும் குருவாக இருந்து அனுகிரகம் செய்யக்கூடியவர்ன்ற தத்துவார்த்தமான நாமாவளி இந்த நாமாவளி. ஓம் ருஜுமார்க பிரதர்சனாய நமஹ. ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஓம் சும் சுப்பிரமணியாய நமஹ.